ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம குற்றியலுகரம் பற்றி பார்ப்போம். குற்றியலுகரம் வந்து எக்ஸாம்பிள்ஸ் 6 வகையான குற்றியலுகரம் இருக்குல்ல, எக்ஸாம்பிள்ஸ் வந்து என்னென்னா எந்தெந்த குற்றியலுகரம் டைப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல குற்றியலுகரம் அப்படின்னா என்னென்னா குறுமையாக ஒலிக்கிற உகரம் அப்படின்றது தான் குற்றியலுகரம். உகரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூ வரிசையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூஞோச்சு மொத்தம் வந்து என்னென்னா 18 எழுத்துக்கள் வந்து இருக்கும். இந்த 18 எழுத்துக்களில் ஒரு 6 எழுத்துக்கள் வந்து என்னென்னா குறுகி ஒலிக்கும் உகரத்தில். அந்த 6 எழுத்துக்கள் தான் இது. கு, சு, டு, து, பு, ரு. இந்த 6 எழுத்துக்கள் வந்து குறுகி ஒலிக்கும். இதை வச்சு தான் நம்ம வந்து குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது எந்தெந்த இடத்துலலாம் குறுகி ஒலிக்குது, அது என்னென்ன டைப் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து ஒரு குற்றியலுகரமாக இருக்கணும் அப்படின்னா இந்த 6 எழுத்தில் ஏதாவது ஒரு எழுத்து வச்சு அது முடிஞ்சிருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு கண்டிஷன். இப்போ பாருங்கள், தூ அப்படின்றது இந்த எழுத்துக்களில் வந்திருக்கு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு. ஓகே, இது குற்றியலுகரம் தான். ஆனால் என்ன டைப் ஆஃப் குற்றியலுகரம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா முன்னாடி இருக்க எழுத்தை பாருங்கள், ஈ அப்படின்னு இருக்குது. ஈ அப்படின்ற எழுத்து கீழே நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். வல்லினம், வல்லினம்னா கசட தபர, மெல்லினம்னா ஞனன நமன அப்படின்னு வரும். இடையினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரள வழல அப்படின்னு சொல்லிட்டு வரும். சாரி, எல்லாத்துக்கும் ஈ புள்ளி வைக்கணும். இந்த எழுத்துக்கள்லாம் வந்திருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இப்போ தூக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து, அதாவது குற்றியலுகரம் எழுத்து பார்த்தோம்ல, கூசுடு துபுரு, அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து இந்த எழுத்துக்கள் 18 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்களாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தொடர் தான் வந்து குற்றியலுகரம் தொடராக வரும். இப்போ வந்து இக்கு இருந்துச்சு, இப்போ கூன்னு ஒரு இது இருக்குது, இதுக்கு முன்னாடி இக்கு இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேவா? இங்கே என்ன இருக்குது? தூ இருக்குது. தூக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஈ அப்படின்ற எழுத்து இருக்குது. ஈ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையினம் இதில் இருக்குது. அதனால் இது என்ன குற்றியலுகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது? கூ இருக்குது. ஓகே, இந்த 6 எழுத்துக்கள் ஒரு எழுத்து இருக்குது. இங்கு இருக்குது. இங்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ரெண்டாவதுல இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது தொடர் என்ன தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்லினத்தில் இருக்கா. மெல்லினம் அப்படின்னா அது என்ன தொடர்னா மென்தொடர் குற்றியலுகரம். ரெண்டாவதுல இருக்கிறதால மென்தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? சரி, இப்போ இது மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஃபில் பண்ணிடலாம். பட்டு, இட்டு வந்து இருக்குது, டூ இருக்குது, கரெக்டாக இட்டு இருக்குது. ஸோ இட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது, வல்லினத்தில் இருக்குது. ஸோ என்னென்னா வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு இதுக்கு ஆன்சர் வரும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்துக்கள் வேறு எங்கேயும் இல்லை. முழுகு, இழு இருக்குது. கூ வந்து பின்னாடி இருக்குது, 6 எழுத்துக்களில் ஒன்று தான் இருக்குது. இழு இருக்குது. இழு அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடையினத்தில் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுகு அப்படின்றது இடைத்தொடர் குற்றியலுகரம்.
ஓகேவா? அடுத்தது சுக்கு, இக்கு இருக்குது. இக்கு அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், அதில் வந்து இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது இண்டு, டூ இருக்குது. டூ அப்படின்றது இந்த 6 எழுத்துல ஒன்று தான். இன் அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பாருங்கள், மெல்லினத்தில் இருக்குது. ஸோ இது என்ன வரும் அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது என்ன இருக்குது? சார்பு, இரு இருக்குது. பூ கரெக்டாக இருக்கா? இந்த 6 எழுத்துல ஒன்று தான் இருக்குது பூ அப்படின்னு சொல்லிட்டு இரு இருக்குது. இரு எங்கே இருக்குது அப்படின்னா இடையினம் இங்கே இருக்குது. அதனால என்னது இது? இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? இப்போ வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர் மூணுமே வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாமா? இந்த மாதிரி கீழே எழுதிக்கிட்டாவே போதும். கசர தபர ஞனநமன இடையினம்னா எரள வழல அப்படின்னு எழுதிட்டாலே நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகே, அடுத்த ஸ்டெப் போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது அப்படின்னு இருக்குது. தூ அப்படின்ற எழுத்து கொடுத்துருக்காங்க. அந்த 6 எழுத்துல ஒரு எழுத்து தான். அக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? அடுத்தது ஆயுதம் எங்கே இருக்குது அப்படின்னா கச்சு இதில் வந்து இருக்குது. ஸோ சு அப்படின்றது இந்த 6 எழுத்துல ஒன்று தான். முன்னாடி வந்து ஆயுதம் இருக்குது. ஸோ இது என்னென்னா ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? ஆயுதத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 6 எழுத்துல ஒன்று தான் டூ இருக்குது. முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்ற எழுத்து இருக்குது. ஆ அப்படின்ற எழுத்து என்ன அப்படின்னா நெடில் எழுத்து. ஸோ குற்றியலுகரத்துக்கு முன்னாடி ஒரு நெடில் எழுத்து இருக்குது அப்படின்னு வச்சுப்போங்க. ஒரே ஒரு ஒற்றை நெடிலாக இருக்கணும். அதாவது என்னென்னா தனி நெடிலாக இருக்கணும். தனி நெடிலாக இருக்கணும். சரியா? 2 நெடில் எழுத்துக்கள்லாம் இருக்கக்கூடாது. ஒரு நெடில் எழுத்து ஒரு குறில் எழுத்து இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நெடில் எழுத்து ஒரு குறில் எழுத்து இப்படியும் இருக்கக்கூடாது. ஒரு குறில் எழுத்து ஒரு நெடில் எழுத்து இப்படியும் இருக்கக்கூடாது. 2 நெடில் எழுத்து இப்படியும் வந்து இருக்கக்கூடாது. பின்னாடி ஒரு குற்றியலுகரம் இருந்தாலும் ஒத்துக்கக்கூடாது. ஒரே ஒரு தனி நெடில் எழுத்து தான் இருக்கணும். பின்னாடி இந்த 6 எழுத்துக்கள் ஒரு எழுத்துக்கள் இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது என்ன குற்றியலுகரம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காசு. இந்த 6 எழுத்துல ஒரு எழுத்து இருக்கா சு அப்படின்னு சொல்லிட்டு கா அப்படின்றது தனி நெடில், தனியாக ஒரே ஒரு நெடில் மட்டும் இருக்குது. ஸோ இதுவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வயிறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு வேறு டைப். இது வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ரூ அப்படின்றது என்னன்னா இந்த 6 எழுத்துல ஒன்று அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது வந்து கரெக்டு. அடுத்தது ஈ, இதை போய் பாருங்கள். இதில் வந்து 2 எழுத்துக்கள் இருக்குது, நெடில் தொடர் கிடையாது. வேறு எந்த டைப்லேயும் வராது. ஏன்னா என்னென்னா ஆயுதம் இல்லை, என்னது மெய் எழுத்தும் இல்லை. ஸோ அதனால் என்னென்னா அதுவும் கிடையாது. இது வந்து என்னென்னா வேறு ஒரு டைப் குற்றியலுகரம். இது என்னன்னா உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈ அப்படின்றது எப்படி எழுதலாம்? இ ப்ளஸ் இ அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஓகேவா? அதனால் உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஏன் உயிர்த்தொடர் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உயிர்மெய் தானே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரித்து எழுதுனா இது என்ன வரும் அப்படின்னா உயிரெழுத்து வருதா ஈ அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து இது குறில் எழுத்து இருக்குது, இது மாதிரி நெடில் தொடர் மாதிரி குறில் தொடர் அப்படின்ற ஒரு டைப்பே கிடையாது. ஸோ அதனால் உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு தான் நம்ம சொல்வோம். அடுத்தது பாலாறு பாருங்கள். பாலாறு இதுலேயும் இந்த 6 எழுத்துல ஒரு எழுத்து வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து குற்றியலுகரம் தான். ஆனால் என்னென்னா என்ன வந்திருக்கு? லா அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு சொல்லிட்டு இதை பிரிக்கலாம். ஆ அப்படின்றது என்ன அப்படின்னா உயிரெழுத்தா. ஸோ அதனால் உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எழுத்துக்கு முன்னாடி எய்தர் வந்து நெடில் எழுத்தும் இருக்கலாம், இல்லைன்னா குறில் எழுத்தும் இருக்கலாம். இங்கே லா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, நெடில் எழுத்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கூ, அந்த 6 எழுத்துல ஒரு எழுத்து தான் இருக்குது. ஓகே. ழ இது எப்படி பிரிக்கலாம்? இழு ப்ளஸ் அ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அ அப்படின்றது என்னது? உயிர்த்தொடர். ஸோ இதுவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு தான் சொல்லிட்டு வரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு. கூ வந்து அந்த 6 எழுத்துல ஒரு எழுத்தாக இருக்கா? டூ அப்படின்றது எப்படி பிரிக்கலாம்னா இட்டு ப்ளஸ் ஊ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஓகேவா? இட்டு ப்ளஸ் ஊ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஊ அப்படின்றது உயிர் எழுத்து. ஸோ இது என்ன எழுதலாம் அப்படின்னா உயிர்த்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஓகே, இதெல்லாம் நம்ம எழுதியாச்சு. அடுத்தது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்குது. இந்த டூ அப்படின்றது என்ன அப்படின்னா அந்த 6 எழுத்தில் ஒரு எழுத்து தான் கரெக்டு. பா அப்படின்றது எப்படி பிரிக்கலாம்? இப்போ ப்ளஸ் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இது வந்து என்னென்னா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், குறில் எழுத்தாகவும் இருக்கலாம், நெடில் எழுத்தாகவும் இருக்கலாம். ஓகேவா? இது வந்து பிரிக்கும்போது வந்து இப்போ ப்ளஸ் ஆ அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இங்கே என்ன வருது? பிரிக்கும்போது உயிர் எழுத்து வருது. ஸோ உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரி இது மாதிரி எழுதுகிறோமே, இப்போ பசு அப்படின்றதும் உயிர் தொடர் குற்றியலுகரமா? இது இப்போ ப்ளஸ் அ அப்படின்னு பிரித்தா எப்போ பிரிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரம் இல்லை. இது வந்து என்னென்னா முன்னாடி வந்து குறில் எழுத்து இருக்கா? முன்னாடி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறில் எழுத்து பார்த்தோம், நெடில் எழுத்தும் பார்த்தோம். பட் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் வந்து இந்த முன்னாடி இருந்துச்சு. இந்த சு அப்படின்ற எழுத்துக்கு முன்னாடி என்னென்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்து இருந்தது. ஆனால் இங்கே ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது என்ன அப்படின்னா அது முற்றியலுகரம். ஒரே ஒரு தனிக்குறில் வந்திருக்கு, அதுக்கு பின்னாடி இந்த 6 எழுத்துல ஒரு எழுத்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா இங்கே எழுத்து பசு அப்படின்னு சொல்லும்போது சு அப்படின்றது ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்குது. சு அப்படின்றது குறில் எழுத்து. குறில் எழுத்துக்கு எவ்வளோ மாத்திரைனா ஒரு மாத்திரை அளவு முழுமையாக ஒலிக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டு, அழகு இதெல்லாம் சொல்லும்போது குற்றியலுகரம் இதில் வர உயிரெழுத்து பின்னாடி வருது இல்லை, இந்த குற்றியலுகரத்துக்கு அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்குது. இதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.